முக்கியமாக பதிவு செய்ய வேண்டும் என்னவென்று சொல்லி சொன்னால், இன்று நீதிமன்றத்திலே ஒரு பொய் வழக்கொன்றை தாக்கல் செய்து இன்று எங்களுடைய உறுப்பினர் ஒருவர் கலந்து கொள்ள முடியாத ஒரு நிலைமை ஏற்படுத்தப்பட்ட அதே நேரத்திலே இன்னும் ஒரு உறுப்பினரை, எங்களுக்கு இன்று எட்டு பேர் எங்களுடைய அணியிலே இந்த வாக்கெடுப்பிலே கலந்து கொண்டிருக்க வேண்டும். நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு காரணமாக ஒருவர் கலந்து கொள்ள முடியவில்லை. இந்த நிலையிலே இன்னும் ஒருவரை அந்த வாக்கெடுப்பிலே கலந்து கொள்ள விடாமல், ஒரு பெண் உறுப்பினரை வாக்கெடுப்பிலே கலந்து கொள்ள விடாமல் தடுப்பதற்கு எதிர்த்தரப்பில் இருந்த அநாகரிகமான உறுப்பினர் நபர்கள் சிலர் செயல்பட்டிருக்கின்றார்கள். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அந்த எங்களுடைய பெண் உறுப்பினருடைய மகனுக்கு தொடர்பு கொண்டு அவரை தொலைபேசியிலே அச்சுறுத்தி இங்கே எங்களுடைய உறுப்பினருடைய தொலைபேசிக்கும் 200க்கும் மேற்பட்ட தடவைகள் தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி, அத்தோடு வந்து அவருக்கு உதவியாக சென்று வந்து கொண்டிருந்த, அவரோடு சென்று கொண்டிருந்த இன்னும் ஒரு பெண்மணியை அச்சுறுத்தி அவரையும் அந்த செயல்பாடு அவரோடு சேர்ந்து செயல்பட விடாமல் தடுத்து இன்று அவரை சபைக்கு போக விடாமல் தடுப்பதற்கான முழு முயற்சிகளையும் செய்திருந்தார். ஒரு பக்கத்திலே தங்களை ஒரு ஜனநாயக கட்சியாக காட்டிக்கொண்டு மறுபுறத்திலே வந்து அந்த அவர்கள் சேர்ந்திருக்கிற ஆயுத குழு போன்ற ஒரு மிகவும் ஒரு அடாவடியான ஒரு தரமாக வந்து இந்த வாக்கெடுப்பிலே வந்து எங்களுடைய உறுப்பினரை கலந்து கொள்ள விடாமல் தடுப்பதற்கு முயன்றிருந்தார்கள். ஆனாலும் அந்த எங்களுடைய அந்த உறுப்பினர் அஞ்சாமல் இந்த வாக்கெடுப்பிலே கலந்து கொண்டது என்பது உண்மையிலே அது இந்த தமிழ் தேசிய பயணத்திற்கு ஒரு மிக பெரும் வலுவை அவர் சேர்த்திருக்கிறார். அவருக்கும் இந்த இடத்தில் நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.